ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிராஜ்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் ராதா.
தைத்திருநாளாம் முதல் நாள் என்னுடைய முகநூல் சொந்தங்களுக்கும் மற்றும் யூடியூப் சொந்தங்கள், இன்ஸ்டாகிராம் சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய தம்பிமார்கள், அக்காமார்கள், சகோதரிமார்கள், என்னுடைய தம்பிமார்கள், அண்ணன்மார்கள் அனைவருக்கும் மற்றும் நமக்கு உணவு தரும், முக்கியமாக நமக்கு உணவு தரும் விவசாய பெருமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா வந்து உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா விவசாயிங்களுக்குன்னு சொல்லிட்டு, அதாவது விவசாய பெருமக்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வந்து ஒரு திருவிழாவோ ஒரு பண்டிகையோ வந்து எந்த நாட்டிலுமே கொண்டாடல.
ஆமாங்க.
உலகத்தில் எந்த நாட்டிலையுமே கிடையாது. அதாவது இந்தியாவிலேயே எந்த ஒரு ஸ்டேட்லேயும் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம தமிழர் பண்பாடு, நமக்கு உணவு தரும் விவசாயிகளுக்கு வந்து ஒரு விழா எடுத்து அது ஒரு பண்டிகையாக கொண்டாடுறது நம்ம ஊரில் மட்டும்தான். அதுதான் தமிழர் பண்பாடு. மக்களே, நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி எப்படி பொங்கல் பொங்குச்சோ அது மாதிரி எல்லாருடைய வீட்லேயும் வந்து மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கணும் இந்த வருஷம். நீங்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கிங்க. சேர்ந்து சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.